சோமரத்ன ராஜபக்ஷவுக்கு உயிர் அச்சுறுத்தல் காணப்படுமாக இருந்தால் அது தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் உறுப்பினர்கள் தெரிவித்தனர். மனித உரிமை ஆணைக்குழுவின் கலாநிதி ஜெகன் குணதிலக, பேராசிரியர் தை தனராஜ் மற்றும் பேராசிரியர் ஃபாத்திமா பர்ஷானு ஹனீஃபா மற்றும் யாழ்ப்பாண பிராந்திய இணைப்பாளர் கனகராஜ் உட்பட குழுவினர் நேற்று திங்கட்கிழமை காலை செம்மணி பகுதியில் புதைக்குழிகளை நேரில் பார்வையிட்டு அகழ்வு பணிகளை ஆய்வு செய்தனர். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணையொன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியமளிப்பதற்கு தயாராக இருப்பதாக கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோர்பரல் சோமரத்ன ராஜபக்ஷ தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்டு அவரது மனைவி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ள நிலையில் சோமரத்ன ராஜபக்ஷவுக்கு ஏதாவது உயிர் அச்சுறுத்தல் ஏற்படும் பட்சத்தில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்குமா என கேள்வி எழுப்பிய போதே அவர்கள் இதனை தெரிவித்தனர். இது தொடர்பில் ஊடகவியலாளர்களிடம் கருத்து வெளியிட்ட அவர்கள்,
செம்மணி வழக்கில் வந்து குற்றஞ்சாட்டப்பட்டு தற்போது சிறை தண்டனை அனுபவிக்கிற சோமரத்ன ராஜபக்ச வந்து தான் சர்வதேச ரீதியாக இது சம்பந்தமாக சாட்சி அளிக்க தயார் என்று சொல்லியிருக்கிறார். இது சம்பந்தமாக அவருக்கு ஏதாவது அச்சுறுத்தல் ஏற்பட்டால் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு ஏதாவது நடவடிக்கை எடுக்கும்?
இது தொடர்பாக அச்சுறுத்தல் ஏற்படும் பட்சத்தில் அவர் மனித உரிமை ஆணைக்குழுவை நாடுவாராக இருந்தால் எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை மனித உரிமை ஆணைக்குழு செய்யும்.
இது தொடர்பாக நாமும் பத்திரிகை ஊடாக அறிந்தோம். அவருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் பட்சத்தில் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்படுமாக இருந்தால் எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதனை மனித உரிமை ஆணைக்குழுவாக நாம் செய்வோம். அகழ்வு பணிகள் தொடர்பிலும் விசாரணைகள் தொடர்பிலும் தகவல் பெற்றுள்ளோம். அவை தொடர்பிலும் ஆராய்வோம். செம்மணி மனித அகழ்வு பணிகளில் ஈடுபடுபவர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டோம். நாங்கள் கொழும்புக்கு போன பிறகு இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் தலைவரோடு எமது அவதானங்கள் குறித்து கலந்து பேசி இந்த வார இறுதியில் அல்லது அடுத்த வார இறுதிக்குள் அவதானிப்பு குறித்து ஒரு பொதுவான அறிக்கையை வெளியிடுவோம். அந்த அறிக்கையில் இதுவரை நடந்த விடயங்கள் பற்றிய திருப்தியும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் எங்கள் பரிந்துரைகளை முன்வைப்போம். மேலும் 1996, 97 ஆண்டுகளில் காணாமலாக்கப்பட்டோரின் விசாரணைகள் குறித்து 2003 ஆண்டு வெளியிடப்பட்ட அறிக்கை மனித உரிமை ஆணைக்குழு அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது என அவர்கள் தெரிவித்தனர்.
So we have taken a decision to make sure that all the past reports of the Commission will be published.
That there was a 2003 report that was published before, and we will be putting that on the website. There are certain other reports that were not formally published, but we are looking at that and also making sure that that is going to be published. None of the previous reports, including the inquiry proceedings, will be kept without publishing. That is something that we are very keen on doing because we believe that these things have to be put in the public domain transparently. Of course, there will be certain sensitive details of complainants and victims that may not be published because of the risk factor there. But apart from that, the inquiry reports will be put in the public domain.